ரெடியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை இத்தீர்மானம் போராட்டக் குழு சார்பாக மக்கள் முன்னிலையில் ஊடகத்தின் அதிரை எக்ஸ்பிரஸ் மற்றும் யூடியூப் சேனல் Creativity ஆகியோரின் சாட்சியில் வாசிக்கப்படுகிறது. கடந்த பதினோராம் தேதி காலை ஆறு மணி அளவில் அதிராம்பட்டினம் நகராட்சி இமாம் ஷாஃபி பள்ளியை எந்தவித முன் அறிவிப்புமின்றி பொக்லைன் இயந்திரம் மூலம் பலகையை அகற்றி அத்துமீறி நகராட்சியின் ஊழியர்கள் உதவியுடன் பள்ளியின் முன் கதவை இழுத்து சீல் வைத்தது அதிராம்பட்டினம் நகராட்சி நிர்வாகம். குறிப்பாக திமுகவின் நகர செயலாளர் மற்றும் நகராட்சியின் துணைத் தலைவர் ராம குணசேகரன் தூண்டுதலில் நடந்ததாக தெரிய வருகிறது. இப்பள்ளி விவகாரம் உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் சீல் வைத்ததாக நகராட்சி விளக்கம் கூறினாலும் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு இமாம் ஷாஃபி கல்வி அறக்கட்டளை உச்ச நீதிமன்றம் சென்றது. ஆனால் இதையெல்லாம் பொருட்படுத்தாது நகராட்சி நிர்வாகம் வரம்பு மீறி அவசரமாக செயல்பட்டு சீல் வைத்தது குறிப்பிடத்தக்கது. இச்செயலை மிக வன்மையாக கண்டித்து மக்கள் தர்ணா தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். பதினோராம் தேதி துவங்கிய இந்த தர்ணா போராட்டம் தொடர்ந்து நடந்து இன்றுடன் ஒன்பதாவது நாளை எட்டியுள்ளது. இந்த போராட்டக்குழு வார்டு கவுன்சிலர்களுக்கு அன்பு கோரிக்கை மற்றும் எச்சரிக்கை கொடுத்திருந்தது. நீங்கள் மக்களின் போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும், ஆதரவை தர வேண்டும். இல்லை என்றால் இம்மக்களின் வாக்குகளால் வெற்றி பெற்ற நகராட்சி மன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என போராட்டக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்பட்டது. இதை நாம் வலியுறுத்தி செய்து கொண்டே இருந்தோம். போராட்டம் துவங்கிய இரண்டாம் நாள் திமுகவின் கூட்டணியில் உள்ள மனிதநேய மக்கள் கட்சியின் இருபத்தி இரண்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஜனாப் சகோதரர் மாலிக் அவர்கள் தன் ஆதரவை தானாக முன்வந்து தெரிவித்திருந்தார். அவருக்கு இப்போராட்ட குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பதிமூணாவது வார்டு எஸ்டிபி கட்சியின் நகர்மன்ற உறுப்பினர் உறுப்பினர் சகோதரி பெனாசிர் அசாருதீன் அவர்களும் ஆதரவு தந்து போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டார். அவர்களுக்கும் எம்முடைய போராட்ட குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்திய யூனியன் முஸ்லிம் நகர்மன்ற உறுப்பினர் பதினேழாவது நகர்மன்ற உறுப்பினர் சகோதரி ஆயிஷா அம்மாள் முபீன் ஏழாவது ஏழாவது நகர்மன்ற உறுப்பினர் சகோதரி ஆயிஷா அம்மாள் முபீன் அவர்களும் போராட்டத்தில் பங்கு பெற்று ஆதரவை தந்திருந்தார். திமுக கட்சியின் இரண்டாவது வார்டு உறுப்பினர் எஸ் எச் அஸ்லம் மனைவி சித்தி ஆயிஷா அவர்களும் வெளிநாட்டில் இருப்பதால் தன் ஆதரவின் நிலைப்பாட்டை காணொலி மூலமாக பதிவு செய்த போராட்ட குழு ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் பலமுறை வலியுறுத்தியும் அன்பின் கோரிக்கை வைத்தும் எச்சரிக்கை செய்தும் இதுவரை மக்களின் உரிமைக்கான போராட்டத்தில் பங்கெடுக்காமலும் தன் நகர்மன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யாமலும் நகராட்சியின் அத்துமீறலுக்கு ஆதரவாக நிற்பதால் அவர்களை போராட்ட குழு அடையாளப்படுத்த கடமைப்பட்டுள்ளது. அவர்களின் விவரம் திமுகவின் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் சம்சுல் இஸ்லாம் சங்க பகுதிக்கு உட்பட்டவர்கள், இப்பகுதியில் வாக்கு பெற்று வெற்றி பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் பதினொன்றாவது வார்டு திமுகவின் நகர்மன்ற உறுப்பினர் ஏ இஸ்மாயில் நாச்சியார் ஷரீப், பன்னெண்டாவது வார்டு உறுப்பினர் ராலியா சுஹைப் அவர்கள், ஆறாவது உறுப்பினர் ஆறாவது நகர்மன்ற உறுப்பினர் கனிஸ் பாத்திமா காமில். இவர்கள் மூவரும் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். இவர்களின் மக்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கவில்லை மற்றும் இழைக்கப்பட்ட கல்வி நிலையத்திற்கு ஆதரவாக குரல் தரவில்லை. ஆகையினால் இவர்களுக்கு எவ்வகையிலும் மக்கள் ஆதரவு தர வேண்டாம் என இப்போராட்ட குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே சமயத்தில் சம்சுல் இஸ்லாம் சங்கத்திற்கும் பள்ளி ஜமாத்திற்கும் கடிதம் மூலமாக மக்களின் கையெழுத்தோடு இப்போராட்ட குழு சமர்ப்பிக்கின்றது மற்றும் கோரிக்கை வைக்கின்றது. எதிர்காலத்தில் எக்கட்சி வார்டு கவுன்சிலராக எப்பகுதியில் தேர்தலில் நின்றாலும் வாக்கு இவர்களுக்கு செலுத்தக்கூடாது என போராட்ட வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றி மக்களின் கவனத்திற்கு எடுத்துச் செல்கிறது. இவர்கள் மூவருக்கும் இனிமேல் எக்கட்சியில் நின்றாலும் எந்த இயக்கத்தின் அடிப்படை உறுப்பினராக தேர்தலில் நின்றாலும் வாக்கு செலுத்தக்கூடாது, செலுத்தக்கூடாது, செலுத்தக்கூடாது என இப்போராட்ட குழு சார்பாக வலியுறுத்தப்படுகிறது. நாங்களும் மன்னிக்க மாட்டோம், வரலாறும் மன்னிக்காது. எல்லா புகழும் இறைவனுக்கு. நீங்க போயிட்டு தீர்மானம் இரண்டு. இது அரசுக்கு. நீர்நிலைகளில் ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்களை தமிழக அரசு மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் அரசு இடங்களை மீட்க வேண்டும் என இப்போராட்ட குழு அறிவிக்கின்றது. அதற்காக உதவி புரிந்த அதிகாரிகளை கண்டறிந்து நடவடிக்கை அவர்கள் மீது எடுக்க வேண்டும் என இந்த போராட்ட குழு சார்பாக இரண்டாவது தீர்மானத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அன்புக்குரிய சொந்தங்களே, இந்த மூன்று வார்டு கவுன்சிலரும் தங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து ஒரு இம்மி அளவு கூட மாறவில்லை. ஆனாலும் நாம் இந்த போராட்டத்தின் வாயிலாக பெண்களுக்கு கோரிக்கை வைத்திருந்தோம், நீங்கள் சென்று அவர்களிடத்தில் பேசுங்கள், கண்ணியமான கண்ணியமான முறையில் நம்முடைய உரிமைகளுக்கு நீங்கள் பேசிவிட்டு செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அழைச்சிருந்தோம், சொல்லியிருந்தோம். அதனுடைய அடிப்படையில் ஆர்வமாக ஒரு சில பெண்கள் வந்து நாங்கள் அவர்களிடத்தில் செல்கின்றோம், அதை இதை பற்றி கேட்கின்றோம் என்று சென்றுவிட்டு அவர்களை சந்தித்து விட்டு இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்தில் வந்த கருத்துக்களை இங்கே நாம் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு வார்டு மெம்பர் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து ஒரு கருத்தை சொன்னார். என்ன சொன்னார் என்று சொன்னால், நான் இரண்டு பகுதியை சார்ந்து இருப்பதால் என்னால் ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியவில்லை அப்படி என்று சொல்லியிருக்கார். அதாவது ஒரு பகுதி வாக்கு இந்த ஒரு பகுதி இருக்கும் வாக்கு, அதே மாதிரி இன்னொரு பகுதியை சார்ந்து இருக்கும். அதனால இரண்டு தரப்பு வாக்குகளை பெற்றதால் என்னால் அந்த முடிவுக்கு எடுக்க முடியல என்ற ஒரு காரணத்தை கருத்தை சொல்லியிருக்கிறார். அவருக்கு நான் சொன்ன கருத்து என்னவென்று சொன்னால், இரண்டு கண்களில் நமக்கு இரண்டு கண்களும் முக்கியம். ஒரு கண்களில் வலி வந்தால் நாம் மருந்திடாமல் இல்லை, அல்லது அந்த வலியை போக்குவது போக்குவதற்கு முயற்சி செய்யாமல் இல்லை. ஆகையினால் ஒரு கண்ணில் வலி வந்தது, அதனால் நீங்கள் அந்த கண்ணை விட்டுவிட்டு நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, சும்மா இருக்க மாட்டீங்க. அது போன்றுதான் இந்த பகுதியிலிருந்து நீங்க வாக்கு வாங்கியிருக்கீங்க, அதனால இந்த பகுதியிலே ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கும் குறை குரல் கொடுக்க வேண்டிய பொறுப்புணர்ச்சி உங்களிடத்தில் இருந்திருக்க வேண்டும். அது இல்லை. அதனால் உங்களுடைய கருத்தை நாங்கள் புறந்தள்ளுகின்றோம். இன்னொரு நபர் வார்டு கவுன்சிலர், அவர் சொன்ன ஒரு வெளிப்பாடு, அவருடைய உள்ளத்தில் இருந்த வெளிப்பாடு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நாங்கள் இந்த பதவியை ஏற்கும் பொழுது அல்லாஹ் மீது, இறைவன் மீது சத்தியமிட்டு அரசுக்கு எதிரான எந்தவித நக நகரை நகர மாட்டோம். அதனால் நாங்கள் என்ன செய்தோம், இந்த சத்தியத்தை பயந்து இந்த விஷயத்தை நாங்கள் வந்து எடுக்க முடியல, இதுக்கு ஆதரவு கொடுக்க முடியல என்ற ஒரு விதமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அவருக்கு நாம் சொல்லக்கூடிய சொல்ல கடமைப்பட்டிருக்கிற இந்த போராட்ட குழுவின் சார்பாக, அன்புக்குரிய சொந்தமே, நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நீங்கள் அனுப்பிய மக்கள் பிரதிநிதி என்பதை முதலில் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் நீங்கள் அரசு. நீங்கள் மக்களின் வழிகளை, மக்களின் உணர்வுகளை, இல்லை மக்களினுடைய தேவைகளை, அடிப்படை தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யாமல் அரசு சொல்லக்கூடிய அத்தனை எந்தவித நிபந்தனையும் இன்றி எதுவும் இல்லாமல் நீங்கள் கையெழுத்திட்டு அவர்கள் செய்யும் அத்துமீறலுக்கு உதவி புரிந்தார்கள். அது எப்படி நன்மையாகும்? அந்த சத்தியம் எப்படி அல்லாஹ்விடத்தில் போய் சேரும். அதனால் நீங்கள் சொன்ன அந்த சத்தியம் இதற்கு பொருந்தாது என்பதை நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னொருவர் இன்னொருவர் சொன்ன கருத்து என்னவென்று சொன்னால், எனக்கும் உள்ளத்தில் ஒரு இந்த கல்வி நிலையம் வர வேண்டும் என்ற ஆவல் இருக்கிறது, ஆனால் நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையை என்னால் ஒன்று செய்ய முடியவில்லை என்ற கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். அந்த சொந்தத்துக்கு நான் சொல்லக்கூடிய கடமைப்பட்டிருக்கும் போராட்ட குழு சார்பாக, மக்களுடைய பிரச்சனையை தாண்டி உங்களுடைய நிர்பந்தம் ஒன்று பெரிதல்ல. மக்கள் இவ்வளவு தூரம் வீதியில் வந்து தங்களுடைய உரிமைகளுக்காக கொலை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், அநீதி நடந்த நடந்திருக்கிறது, அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். உங்களுடைய சுயநலமான நிர்பந்தத்தை இங்கு நீங்கள் பதிவு செய்யாதீர்கள், நாங்கள் அதையும் ஏற்கவில்லை.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.